சிவகார்த்திகேயனுடைய அமரன் இந்த படத்தில் இருந்து சாய் பல்லவி பர்த்டே ஸ்பெஷலாக போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. விஜய் தேவரகொண்டா 14வது படத்துக்கான புதிய தெலுங்கு பேன் இண்டியா படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு வெளியிட்டிருக்காங்க. ஷியாம் சிங்கா ராய் டைரக்ஷன் பண்ண ராகுல் சாங்கிருத்தியான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தெலுங்கு, ஹிந்தி, தமிழ், மலையாளம், கன்னடத்தில் இந்த படம் பேன் இண்டியா படமாக எடுக்கிறாங்க. மண்ணாங்கட்டி சீன்ஸ் 1960 இந்த படத்துக்கான ஷூட்டிங் ப்ராப்பர்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் நயன்தாரா, யோகி பாபு நடிக்கிறாங்க. டியூட் விக்கி டைரக்ஷன் பண்ணுறாங்க. சீன் ரோல்டன் மியூசிக் பண்ணுறாங்க. இந்தியன் 2லேருந்து 28 வருஷம் ஆகியிருக்கு இந்தியன் படம். அதன் ஸ்பெஷலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டர் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. Raayan ஃபஸ்ட்டு சிங்கிள் அடங்காத அசுரன் சாங்கு வெளியாகிருக்கு. இந்த சாங்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படம் ஜூன் 13ஆம் தேதி தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. இந்த படத்துக்கான அடுத்த அப்டேட்டை சீக்கிரமாகவே எதிர்பார்க்கலாம். The greatest of all டைம்லேருந்து மோகன் பர்த்டே ஸ்பெஷலாக போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டரில் மோகன் செம்மையாக இருக்கார். தளபதியுடைய லேட்டஸ்ட் ஸ்டில்ஸு ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த லேட்டஸ்ட் ஸ்டில்ஸு சோசியல் மீடியாஸில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. The greatest of all time படத்துக்கான ஒர்க்குக்காக தளபதி போயிருக்காரு. அதற்கான ஸ்டில்ஸாக கூட இருக்கலாம். இந்த படத்துக்கான ஆடியோ ரைட்ஸை டி சீரியஸ் வாங்கியிருக்காங்க. டிஜிட்டல் ரைட்ஸை நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. சேட்டலைட் ரைட்ஸை ஜி வாங்கியிருக்காங்க. ஜி நெட்ஒர்க்கு சேட்டலைட் ரைட்ஸை 93 கோடிக்கு இந்தி ரைட்ஸும் சேர்த்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக தளபதி விஜயோடைய மெர்சல் படத்தை சேட்டலைட் ரைட்ஸை ஜி நெட்ஒர்க்கு மெர்சல் படத்தை வாங்கியிருந்தாங்க. லாஸ்ட்டாக தளபதி விஜயோடைய the greatest of all time படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் தொடங்குகிறது அப்படின்னு அர்ச்சனா கல்பாத்தி இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. கோட்டு படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஷூட்டிங்கும் போகிறது இணையாக அப்படின்னு சொல்கிறாங்க. 3 மாதம் இருக்குது இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் வேர்ல்டு வைடு தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. தளபதி ஃபினிஷ் பண்ணியிருக்காரு 50% டப்பிங்கு. அவருடைய போர்ஷன்ஸு மே 15க்குள்ளே ப்ராப்பர்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டிஏஜிங் வேலைகள் போகிறது தளபதியுடன் யூஎஸ்ஏல அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய அமௌண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த போர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவரை கேமியோவாக அந்த படத்தில் கொண்டுட்டு வராங்க. ஏஐ டெக்னாலஜி மூலயமா யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் 2.5 மினிட்ஸு கேப்டன் விஜயகாந்த் அவர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்வன்ஸாக ஜூன் 22 தளபதி விஜயோடைய 50வது பர்த்டே ஸ்பெஷலாக அந்த படத்துக்கான டீசர் வெளியாக அதிக வாய்ப்பு இருக்குது. ஆடியோ லஞ்ச் ஆகஸ்ட் மந்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயனும் இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயன் நடித்து முடிச்சிட்டாரா அந்த படத்தில்? சிவகார்த்திகேயன் அந்த படத்தில் நடிக்கிறது அப்படின்னு கிட்டத்தட்ட உறுதியான தகவல் அப்படின்னு சொல்கிறாங்க. நடிச்சே முடிச்சிட்டாரா அந்த படத்தில்? தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் 10th மற்றும் 12th students June 22 meet பண்ணுறாரு. அது ஜூன் 22 மீட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சியான் விக்ரமுடைய வீரதீர சூரன் அந்த படத்துக்கான நியூ போஸ்டர் வெளியாகிருக்கு. ஷூட்டிங்கு தென்காசியில் இப்போ நடக்கிறது. சியான் விக்ரமுடைய கேரக்டர் நேமு காளி. தக் லைஃபுக்கான ஓவர்சீஸ் தியேட்டரிக்கல் ரைட்ஸை ஏபி இன்டர்நேஷனல் மற்றும் ஹோம் ஸ்க்ரீன் என்டர்டைன்மெண்ட் வாங்கியிருக்காங்க. ஓவர்சீஸ் ரைட்ஸை 63 கோடிக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிப்ஹாப் தமிழ் ஆதியுடைய பிடி சார் இந்த படத்துக்கான ட்ரெய்லர் மே 16ஆம் தேதி வெளியாகிறது அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. மே 24ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. சூரியோடைய Garudan அந்த படத்துக்கான ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மே 31ஆம் தேதி இந்த படம் தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. இந்த படத்துக்கான புதிய போஸ்டர் வெளியாக இருக்குது. இந்த புதிய போஸ்டரில் சூரி மிரட்டலாக இருக்கார். Vettaiyan படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போர்ஷனு ப்ராப்பர்ட் ஆகிடுச்சு. இந்த படம் அக்டோபரில் ரிலீஸ் ஆக போகிறது தேட்டர்ஸில்.
வெப்பன் படம் இந்த மேலே ரிலீஸ் ஆக போகிறது தேட்டர்ஸில் அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் சத்யராஜ், வசந்த் ரவி நடிக்கிறாங்க. Mammootty யுடைய Turbo இந்த படத்துக்கான மலையாளம் ட்ரெய்லர் வெளியாகிருக்கு. இந்த ட்ரெய்லருக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்டார் படத்துக்கான 3 நாட்கள் வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷனு 15 கோடிக்கு மேலே அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. சிவகார்த்திகேயனுடைய SK24 script வேலை போகிறது. சிவகார்த்திகேயன் SK23 Amaran படத்துக்கான வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கடுத்தது இந்த SK24 படத்தில் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. கௌதம் மேனன் டைரக்ஷனில் Mammootty நடிக்க போகிறாரு. டொவினோ தாமஸுடைய Identity இந்த படத்தில் த்ரிஷாவுடைய போர்ஷன் சூப்பராக ஆயிடுச்சு. ஜெயம் ரவியுடைய ரீசெண்ட் ஸ்டில்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜெயம் ரவி இப்போ காதலிக்க நேரமில்லை மற்றும் ஜீனி படத்துக்கான
ஷூட்டிங்கில் இணையாக போகிறாரு.
ஏஎல் விஜயோடைய நெக்ஸ்ட் படத்துக்கான டைட்டில் இதுவும் ஒரு காதல் கதை அப்படின்னு இப்போதைக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த படத்தை மியூசிக் பண்ணுறாரு. கம்போசிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஒரு ஃபுல் ரொமான்டிக் படம் இது. ஏஎல் விஜய், மீன்வேல் மாதவன் மற்றும் கங்கனா ரணாவத்
மூவியுடன் ஒர்க்கு இணையாக போகிறது.
சாம் சிஎஸ் இந்த படத்தை மியூசிக் பண்ணுறாரு. விடாமுயற்சி படம் இன்னமும் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் இணையாக போகிறது. கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஜூன் 3 வீக்கில் அஜர்பைஜானில் ஸ்டார்ட் ஆகும். இந்த படத்துக்கான ஷூட்டிங் முடிச்சிட்ட பிறகு அப்டேட்ஸ் வெளியாகும். இப்போ அஜித்குமார் குட் பேட் அக்லிக்கான ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் ஷூட்டிங்கில் இருக்கார். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் ஹைதராபாத்தில் நடக்கிறது. Viduthalai part 2 only 20 days shooting pending. இந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு சூர்யாவுடைய வாடிவாசல் படத்துக்கான ஷூட்டிங் 3 மாதத்தில் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு வெற்றிமாறன் ரீசெண்ட் இன்டர்வியூவில். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கான ஒரு good scope and greater importance female characters அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. கூலி படத்துக்கான ஷூட்டிங் ஜூன் 6ஆம் தேதி சென்னையில் நடக்க போகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் Vettaiyan படத்துக்கான ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டார். 3 வாரங்கள் கேப்புக்கு பிறகு இந்த கூலி படத்துக்கான ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்.